என்னோட ஓனர் மிஸ் ஆகி 15 நாள் ஆகுது. எங்க போனாரோ எங்க இருக்காரோ?
கல்யாணம் காட்சி குழந்தை குட்டின்னு இருந்தா குடும்ப ஞாபகம் இருக்கும். பேச்சுலர் தானே, எங்க சுத்திட்டு இருக்காரோ?
கண்டுபிடிச்சு கொடுக்கிறவங்களுக்கு தக்க சன்மானம்னு பேப்பர்ல போடலாமா?
டேய் உலக்க, அந்த ஆளு காணா போனா என்னடா? அடுத்த ஓனர் யாரு? டேய் வாயத்தர சொல்லுடா.
நீங்களா? டேய் அண்ணா ஓனர் ஆயிட்டா அடுத்த மேனேஜர் யாரா?
நான் தான். நீனா நீனா நீனா.
ஏண்டா டேய், ஒரு 15 நாள் ஆள் ஊர்ல இல்லைன்னா அவன் என் இடத்த பிடிக்க பாக்குறீங்க. நல்ல வேளை எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஐ, அண்ணன் வந்துட்டாரு. என்ன இப்படி திரும்ப அழைச்சு போயிட்டீங்க? என்ன 15 நாள் என்னென்ன பண்ணீங்க?
இது டெல்லியில பேர விடுறதா சொன்னாங்க, அதை எடுக்கலாம்னு போயிருந்தேன்.
அதுக்கு 15 நாளா?
ரயில்ல போறதுக்கு 2 நாள், வர்றதுக்கு 2 நாள்.
பாக்கி 11 நாள் என்ன பண்ணீங்க?
எண்ணிட்டு இருந்தேன்.
எதை?
கம்பிய. என்ன நீ போலீஸ்கார மாதிரி கேள்வி கேக்குற? ஏன் எல்லாரும் ஒரு டைப்பா பாக்குறீங்க?
இல்ல, 15 நாள் லம்பா தெரியுதே, அதான் சந்தேகப்பட்டு கேட்டேன்.
டேய்
இல்ல, கோர்ட்டுல ஒரு 15 நாள் காவல் வைக்க சொன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆகுன்னு நினைச்சேன்.
வேணா, மரியாதை வாயை முடிச்சு வேலை பாரு.
ஐயோ ரொம்ப ஆச்சு, சாப்பிடுவாங்க.
ஏன்டா அவசரப்படுற? அதான் மணி அடிச்ச உடனே வருமே.
எது அச்சடிச்ச சோறு அவன் சொல்லணுமா?
போடா, வேலை பாடுறா, போய் வேலை பாருங்கடா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நானே நடந்த சம்பவத்தையெல்லாம் சொல்லுவோம் போட்டிருக்கேன்.
வணக்கம்.
வணக்கம்.
ஏங்க தெரிஞ்ச ஒரு மாதிரி வணக்கம் சொல்றீங்களே, எங்க அண்ணன் ஏற்கனவே தெரியுமா?
டேய் போய் வேலை பாடுறா.
இருங்க, அவர்கிட்ட கேள்வி கேட்போம்.
கேள்வி கேட்க அவர் என்ன சட்டசபையாடா?
ஏங்க எப்படிங்க தெரியும்?
உங்க அண்ணனும் நானும் பேச விடுங்க சார்.
சார் நீங்க வண்டி எடுத்து போங்க சார்.
உங்க அண்ணனும் நானும் 15 நாள் ஜெயில இருந்தோம்.
எங்க வந்த?
வண்டி ஸ்டார்டிங் ட்ரபிள் கொஞ்சம் பாரியா.
அதெல்லாம் இங்க பார்க்க முடியாது, வேற எங்காவது போய் பாரு. போடா.
ஏன் அதுக்கு சலிச்சுக்கிற?
ஏன்டா ரவுண்ட் அடிக்கிறீங்க? அவர் நானு காங்கிரஸ்ல ஜெயிலுக்கு போகணுமே அதை சொல்றாரு.
காங்கிரஸ் காலமா? அது 1935, இப்போ 1985. கிட்டத்தட்ட பார்த்தா 50 இயர்ஸ் பேக். உங்க தோற்றத்துக்கு அதுக்கு டேலி ஆக மாட்டேங்குதே.
அதுக்கு ஏன்டா உடுக்கு அடிக்கிற? இப்படி இங்கிலீஷ் பேசினா எதுவுமே டாலி ஆகாது. போடா, போய் வேலை பாரு. போங்கடா. அந்த 797 அம்பாசிடர் கார் ரேடியேட்டர் ரிப்பேர் ஆகி நின்னுச்சே, அது என்னாச்சு?
நீங்க ஜெயில 4வது நாளா இருந்தீங்களே, அப்பவே ரிப்பேர் பண்ணி டெலிவரி கொடுத்தாச்சு.
ஏண்டா அந்த 3242 ஃபியட் என்னாச்சு?
நீங்க ஜெயில 6வது நாளா இருந்தீங்கள, அப்பவே டெலிவரி கொடுத்தாச்சு.
ஏய், அந்த மார்க் 3 அம்பாசிடர் என்னாச்சு?
நீங்க ஜெயில 10வது நாளா இருந்தீங்களே, அன்னைக்கே டெலிவரி கொடுத்தாச்சு.
டேய், அந்த பாரின் வண்டி என்னாச்சு?
நீங்க ஜெயில 12வது நாளா இருந்தீங்களே.
15 நாள் நான் ஜெயில இருந்தாலும் இருந்த என்ன பாபு சிதம்பரம் பிள்ளையில கொண்டு வந்து விட்டானுங்க. இன்னும் 2 நாள் நான் கூட இருந்திருந்தேன், இவரு தான் செக் எடுத்தாருன்னு சொல்லுவானுங்க.
செக்கில் தான் என்ன தானே வரும்.
பின்ன வெண்ணையா வரும்? ஏன்பா அலற?
சார் டிக்கெட் இல்ல சார், அதை நினைச்சுதான் அழுவுறேன்.
அழுதா விட்டுருவாங்களா? இறங்குப்பா.
இறங்குனா ஒரு பெரிய கேங்க என்ன பிடிச்சிடும்.
இறங்குலன்னா டிடிஆர் பிடிப்பாரு.
எல்லாமே பிடிக்கிற விஷயம்தான்.
யாருப்பா அது? ஒரு பெரிய கேங்கே பிடிக்கிற அளவுக்கு நீ என்ன பண்ண?
ஒண்ணும் இல்ல சார், ஒரு 40 பேர் அடிச்சிட்டேன்.
40 பேர் அடிச்சிட்டியா?
இந்த தடவை தான் சார் ரொம்ப கம்மியா அடிச்சிருக்கேன். ஏன் சார் அழுவுறீங்க?
கையெடுப்பா, இந்த கசு கசுக்கிறியே. நீ 40 பேர் என்ன 400 பேர் அடிப்ப.
சார் எப்படியாவது நீங்க தான் என்ன காப்பாத்தணும் சார்.
நான் உன்னை காப்பாத்துறேன், மேல வந்து படுத்துக்க. டிடிஆர் கிட்ட நான் சொல்ல மாட்டேன், அதே மாதிரி அவங்களையும் சொல்ல வேண்டாம்னு சொல்லு. அவங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னு கேளு.
ஐயா நான் மேலே ஏறி படுத்துக்கிட்டுமா?
ஏன்பா தொந்தரவு பண்ற?
ஐயா நான் மேலே ஏறி படுத்துக்கிட்டுமா? அம்மா நான் மேலே ஏறி.
அட பாவி, அவங்கள பார்த்தா ஆட்சேபணம் சொல்ற மாதிரி தெரியல. மேல வந்து படுறான்.
டிக்கெட் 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 எடுத்தா என்ன முழிக்கிற?
சார், இது என் டிக்கெட்.
இந்த கம்பார்ட்மெண்ட்லயே உன் ஒருத்தனுக்கு தான் நல்ல மொழி இருக்குது, மீதி எல்லாம் திருட்டு மொழி. டிக்கெட் எடையா போறிய, காசு கொடுத்தாலும் வாங்கின. இந்தா அடுத்த ஆள். யோ, நான் இங்க கேக்குறேன், என்ன மேல பாக்குறேன்? குடியா, இந்தா கொடுங்கம்மா. அப்பா என்ன என்ன எல்லாரும் ஒட்டு மொத்தமா அப்பா? சும்மா அப்பா, சும்மா அப்பாவா? அப்பாக்கெல்லாம் சும்மா இருந்திருந்தா ரயில்ல ஏயா இவ்வளவு கூட்டம்? 1 2 3 4.
ஏன் சார்?
ஏயா உனக்கு என்ன 4 காலா?
இல்ல 2.
அப்போ இது
இவன் சரியா போத்தல சார்.
கோர்வை பத்தல சார்.
போர்வை பத்தலையா சார்?
அப்படியா? ஏய் கிண்டலா? டிக்கெட் எடுக்காம வந்துட்டு ஃப்ராடா பண்றீங்க. ரெண்டு பேரும் இறங்குடா கீழே.
எதுக்கு சார்? என்கிட்ட டிக்கெட் இருக்கு சார். 40 பேர் அடிச்சானே, இவங்கிட்ட தான் இல்ல.
முதல்ல கீழே இறங்குங்கடா.
நானுமா?
இறங்குடா.
சார், 40 பேர் அடிச்சவேன்னு சொன்னா பயந்து மறைச்சு வச்சுட்டேன். என்கிட்ட டிக்கெட் இருக்கு சார். இவனை புடிங்க.
அவனா பிடிக்கிறதா?
பின்ன என்ன கடிக்கிறதா?
ஏண்டா 40 பேர் அடிக்கிறவனா மறைச்சு வச்சுட்டு ட்ரெயின் கொஞ்சம் தூரம் மூவ் ஆன உடனே ட்ரெயினே நிறுத்தி ட்ரெயினை கொள்ளையடிக்கிறதா பிளானா?
சார், என்ன என்ன சம்பல் கொள்ளக்காரன் முடிவே பண்ணிட்டீங்களா?
என்ன,
நான் ஒரு மெக்கானிக்கல் சார்.
நீ மெக்கானிக்? இதை நான் நம்பணுமா?
ஆமா.
மெக்கானிக் மூஞ்ச பாரு, திருட்டு மொழி, ஆந்த மொழி. நான் அடாடா ஸ்டேஷனுக்கு.
அம்மா தாயே, நீங்க சொல்லுங்க, நான் மெக்கானிக்கல் தானே? ஐயா நீங்க சொல்லுங்க, நான் மெக்கானிக்கல் தானே?
போலீஸ் உங்களை அழைச்சிட்டு போறதுக்கு.
அவங்களாம் கூப்பிடுறீங்க பாத்துக்கோ. ஏன்பா அலறேன்னு கேட்டதுக்கு என்னென்ன நடந்து போச்சு பாத்தியா? இது எனக்கு தேவையா? போலீஸ்!
புள்ள இல்லா வீட்டுல கிழவன் துள்ளி விளையாடுவானா, முதலாளி இல்லாத இடத்துல சில்ட்ரன் நீ துள்ளி விளையாடுற.
டேய் அரஞ்சண்ணா,
முதலாளி எப்பத்தான் வருவாரோ?
ஏன்டா அவசரப்படுறீங்க? பெங்களூர் தானடா போயிருக்காரு. ஒரு எஸ்டி போடுறேன். ஹலோ, நான் ரெங்க ஆட்டோ சென்டர்ல இருந்து பேசுறேன். எங்க முதலாளி அங்க வாரம் நேரம் வந்தாரா? என்னது, வந்தவரை ஏத்தி விட்டீங்களா? ஏறினவரு இன்னும் இறங்கலையா? இடையில என்ன ஆனாருன்னு தெரியலையே. சரி சரி, போன வைங்க. ஏண்டா ஏறிட்டாரா இன்னும் இறங்கவே இல்லையாமே?
ட்ரெயினை விட்டு இறங்கிருப்பாரு, ஒரே கலர் கலரா தெரிஞ்சிருக்கும். ட்ரெயினை கோட்டை விட்டாரு.
டேய், வயசுக்கு தகுந்தபடி பேசுங்கடா. ஏன்டா பிஞ்சிலே பழுத்து வெம்புறீங்க?
அண்ணே, அவன் சோடா கலரை பத்தி சொல்றான்.
அப்படியா? நான் நினைக்கிறேன் நம்ம ஓனரும் கருப்பு, இன்ஜின் டிரைவரும் கருப்பு, தலையில ஒரு கர்ச்சிப்பை கட்டி கரியல்ல வச்சுட்டாங்கன்னு நினைச்சேன். அப்படி கரியல்னா இந்த கேரேஜுக்கு நான் தான்டா ஓனர்.
ஏய் இங்க வா. எதுக்கு என் பின்னாலே வர்ற? ஊருக்குள்ள எத்தனை தெருவு இருக்கு? ஏதாவது ஒரு தெருவுல போயேன்பா.
நாம ரெண்டு பேரும் ஒன்னா ஜெயில இருந்தோமே, அந்த பாசம் தான்.
அதை இப்படி சொல்லாத. ஒரு கார்ல ஸ்பீக்கர் வச்சு கட்டிட்டு நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஜெயில் இருந்தோம், நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஜெயில் இருந்தோம்னு சொல்லிட்டே போ. ஏன்பா அழுகிறேன்னு கேட்டதுக்கு 15 நாளா? இது எனக்கு தேவையா? அந்த கம்பார்ட்மெண்ட்ல எவ்வளவு பேர் இருந்தாங்க? யாராவது ஒருத்த ஒன்ன கேட்டான்னா ஏன்னா ஜனங்களுக்கு தெரியும், கேட்டா மாட்டிக்குவோன்னு. நான் ஒருத்தன் தான் இடிச்ச வாய,
உன்னை பார்த்தா ரொம்ப காமெடியா இருக்கு.
அதான் மாட்டிக்கிட்டேன். இந்த பாரு, என் கூடவே வராத. ஒர்க் ஷாப் பசங்க பார்த்தாங்கன்னா என்ன தப்பா நினைப்பாங்க. எத்தனையோ ரோடு இருக்கு, அதுல ஒண்ணு போப்பா.
நான் இப்ப போறேன், ஆனா என்னைக்காவது ஒரு நாள் உன்னை நான் சந்திப்பேன். பத்துமா?
என்ன சந்திக்கிறதுக்கு சவால் விட்டு போறான்?
ஏன்பா காமராஜரையும் அண்ணாவையும் நீ ஒன்னா சேர்த்து வைக்க போறியா? அவங்க உயிரோடு இருக்கும் போதே யாரும் முயற்சி பண்ணல, சிலையானதுக்கு அப்புறம் நீ சேர்த்து வைக்க போறியா? அட நீயா?
ஆமா.
என்னப்பா ஆளே மாறிட்ட?
என்னை பத்தி என்னையா நினைச்ச? இப்ப நான் பெரிய ஆளு. சிட்டில உள்ள தியேட்டர்ல எல்லாம் ஓ, I am singer.
வால்போஸ் சொல்றியா?
I say.
சிங்கரா நீ?
ஆமாப்பா, ஜம்முன்னு இருக்கேன். ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறேன். ஆனா தங்கறதுக்கு மட்டும் இடம் இல்ல.
அதிகமா சம்பாரிச்சாலே இப்படி குழப்பமெல்லாம் வரும். தங்குறதுக்கு இடம் வேணும்.
ஆமா,
அருமையான அபார்ட்மெண்ட் ஒண்ணு இருக்கு, என் கூட வா.
சரி,
இது பாத்ரூம், இது கிச்சன் ரூம், அதான் பெட்ரூம், இது ஹால். இடம் எப்படி வசதியா இருக்கா?
வசதியா இருக்கு சார். உங்க டேஸ்ட் என் டேஸ்ட் ரெண்டும் ஒண்ணு சார். அதனாலதான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா ஜெயில இருக்கோம்
அது இன்னும் ஞாபகம் வச்சுக்கணுமா?
சார். உங்களுக்கு ரொம்ப இறக்கமான குணம் சார்.
ஆனா அதை விடப்பா, நான் எப்பவுமே இறக்க சுபாவம் உள்ளவன்.
அது எனக்கு ரயிலே தெரியும் சார். அவ்வளவு பேர் இருந்தாங்களே, யாராவது மேல வந்து படுன்னு சொன்னாங்களா? நீங்க தானே சொன்னீங்க.
அதுக்கு தான்ப்பா 15 நாள். அதே மாதிரி தான் இங்க கொண்டு வந்துட்டு இருக்கேன். இங்க சுத்தி ஃபேமிலி இருக்கு. ஏதாவது தப்பு தண்டா பண்ணிடாத, கைய காலை நீட்டிடாத.
அப்படிலாம் ஒண்ணும் செய்ய மாட்டேன் சார்.
ஆனா ஒரு விஷயம், இங்க ஏதாவது விபரீதமான சம்பவம் நடந்ததுன்னா உடனே மேல வந்து என்கிட்ட சொல்லணும்.
என்ன சார்?
என்ன
சரி சார்.
என்ன அப்படி பாக்குற? வீடு காலியா இருக்குன்னா அப்படித்தான் இருக்கும். பாத்திர பண்டமெல்லாம் நீ தான் கொண்டு வந்து வைக்கணும்.